Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து மல்லிகைப்பூ அதிகமான பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் ப்ளஸ் உரம் கொடுக்கணும், எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணுறோன்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லிக்விட் வந்து ஒரு ஒரு பங்கு எடுக்கிறீங்கன்னா அடிஷ்னலாக தண்ணி வந்து ஒரு 3 பங்கு, 3ல் 2 பங்கு செடியோட சைஸை பொறுத்து. அதிகமாக போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்மியாக போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ந்து ஒரு 4-5 வீடியோ வந்து இந்த மல்லிகைப்பூ செடியை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து இந்த மல்லிகைப்பூ செடி ஆரம்பத்துலேருந்து, அதாவது இந்த மாதிரி பூக்கிறதுக்கு பேசிக்லேருந்து என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அதை பற்றின ஃபுல் வீடியோவாக அது இருக்கும். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் இதில் வந்து மேக்ஸிமம் எல்லா உரத்தை பற்றியும் இந்த மல்லிகைப்பூ செடி A to Z maintain பண்ணுறதை பற்றி ஃபுல்லாகவே இதில் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு லிக்விட் உரத்துக்கும் இல்லை தனித்தனியாக மெயின்டெனன்ஸ் அதை எப்படி ரெடி பண்ணுறது எல்லாத்தையும் பற்றி பார்க்கணும்னா அதையுமே இந்த வீடியோவோட எண்டிங்கில் கொடுக்குறேன், அதையுமே செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த செடி தான் வந்து கவாத் பண்ணி விட்டோம். கொடுத்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு லிக்விட் மட்டும்தான் கொடுத்தோம். இந்த செடி பார்த்திங்கன்னா அதிகமான பூவே பூத்து முடிச்சுது. அதாவது இதுதான் ஸ்டார்டிங்கில் அந்த சீசனோட ஆரம்பத்தில் பூத்தது. அதுக்குமே கொடுத்த உரத்தை நீங்கள் என்னென்ன உரம் நீங்கள் தெரிஞ்சுங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவுமே இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் எண்டிங்கில் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கூட கொடுக்குறேன். போய் அதையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த கவாத் பண்ணி வர்றது செடி வந்து இந்த ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கனாலே நல்லா வந்து துளிர் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். தெரியுதுங்களா? இப்போ இந்த இதுக்கு முன்னாடி அந்த நம்ம லிக்விட் கொடுத்து நிறையா பூ பூத்துருந்துச்சு இல்லைங்களா, அந்த செடி தான் இப்போ வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம். தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி விட்டாச்சு. இது கட் பண்ணி விட்டதுலேருந்து ஒவ்வொரு நாளும் என்ன மாதிரி க்ரோத் வருது, இது என்ன மாதிரி உரம் கொடுக்குறோம், தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கிறது வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டு ஒரு 4 நாளில் டு 5 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சின்ன சின்னதாக அந்த கட் பண்ணி விட்டு கீழே வந்து சின்ன சின்ன துளிர் வந்து வர ஆரம்பிச்சு. இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு உரமுமே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம நடப்போத்தே அந்த மண் கலவையில் வந்து அடிஷ்னலாக நம்ம இந்த மண்புழு உரம் எல்லாமே சேர்த்தே கொடுத்ததுனால க்ரோத் வந்து இதுலேருந்தே வர ஆரம்பிச்சு. இது வரைக்குமே இதுக்கு எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே அடிஷ்னலாக நம்ம கொடுக்கல. ஃபெர்டிலைசர் ஆகட்டும் இல்லை எந்த ஒரு பவுடர் ஃபார்மேட் உரமோ எந்த ஒரு உரமே கொடுக்கல. ஒரு ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே எல்லாம் கட் பண்ணி விடுற எல்லா இடத்துலையுமே வந்து துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. தெரியும் எனக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம உரமே கொடுக்க போகிறோம். அதுங்களா? இதில் முளைஞ்சிருக்க களைச்செடியெலாம் பிடுங்கிட்டு அந்த மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ, இல்லை வெர்மி கம்போஸ்ட்டு இந்த மாதிரி, இல்லை ஆட்டோட தோல் உரம், இந்த மாதிரி எந்த உரம் கொடுத்தாலுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொடுத்து விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே தண்ணி மட்டும் ஊற்றி விட்டால் போதும். அதுலேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த எடுத்த துளிர்லேருந்து எல்லாமே வந்து சின்ன சின்னதாக மொட்டுகள் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ இதிலே தெரியும். இது கொடுத்து நம்ம 10 நாள் கழித்து பார்ப்போம். அதுங்களா? சின்ன சின்னதாக வந்து மொட்டுகள் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த கட் பண்ணி விட்ட எல்லா துளிர்லேருந்துமே அந்த துளிரில் ஒரு 2-3 இலைக்கு மேலே வந்தது ஃபுல்லாகவே வந்து மொட்டுகள் தான் வந்து வர ஆரம்பிக்கும். மொட்டுகளோட சைஸுமே கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு க்ரோ ஆகிறது ஒரு ஒரு வாரம் தான் எடுத்துக்கும். இப்போ இந்த சைஸ் இருக்கிறது ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி நம்ம லிக்விட் கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த டைமில் பார்த்த மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒன்று ஆரம்பத்தில் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த லிக்விட் ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு கத்தாழை பீஸ் எடுத்துப்போம். அந்த ஃபுல்லாக அந்த இலை மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை ரெண்டு ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டு இதுலேருந்து அந்த லிக்விட், அதாவது இது மட்டும் இல்லை, இது வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது தான். ஏன்னா வெயில் வந்து நினச்சதோட ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நாம் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது கொஞ்சம் வெயிலில் வச்சிங்கன்னா மல்லிகைப்பூ செடி மற்ற செடியோட வெயிலில் வைக்க பார்த்தா நல்லாவே க்ரோத் இருக்கும். அதனால தான் அதுக்கு மட்டுமே தனியாக ஷேர் நெட் கட்டாத இருந்தது. இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால அடிஷ்னலாக இதையுமே ஆட் பண்ணுறோம். அது இல்லாமல் நமக்கு அந்த பூச்சிலாம் வரதெல்லாம் இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும், வேருமே இன்னும் நல்லா டெவலப் ஆகும். இது போல் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு இதை ஒரு 2 நாள் பக்கம் ஊற வச்சுருங்க. தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு 2 நாள் பக்கம் ஊறட்டும். ஃபுல்லாகவே ஊறி அந்த எசன்ஸ் எல்லாமே தண்ணிக்குள்ளே டைலூஷன் ஆகி இறங்கிடணும். அதுக்கப்புறம் இது கூட இன்னும் அடிஷ்னலாக வந்து வேறு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஆட் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். இதை வந்து அப்படியே கொடுக்குறது இல்லை. ஒரு 2 நாள் வரைக்கும் நல்லா ஊறிச்சுன்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த கலர் தண்ணியில் வந்து கலரே சேஞ்சஸ் தெரியும். அந்த மஞ்சள் கலர்லாம் மாறி இந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கியிருக்கும். இந்த மாதிரி இருக்கிற டைமில் அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம இதை வந்து இந்த செடிக்கு தான் இல்லை, மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் இல்லை, ரோஸ் செடிக்குமே நீங்கள் அப்படியே இதை வந்து வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலே இந்த வெயில் டைமில் வந்து நல்லாவே வந்து புது துளிர் வந்து எடுக்க ஆரம்பிக்கும். இதுக்கு அடுத்தது இது கூட ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இந்த பழைய சாதம் ஊற வச்ச தண்ணி தான். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் பக்கம் ஊற வச்சு எடுத்துருக்குது. இது ரெண்டுத்தையும் தான் ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். இது மட்டும் கொடுத்தாலே போதும். நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தப்ப நல்லாவே வந்து அந்த பூவோட சைஸுமே சரி, அந்த பூக்கிறது அதிகமாக பூக்கிறதும் சரி, இன்னுமே நல்லாவே க்ரோத் வர ஆரம்பிக்கும். இந்த லிக்விடை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் பக்கம் மண்ணை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுருங்க. தண்ணி ஒரு 2 நாள் பக்கம் ஊற்றாத விட்டிங்கன்னா மண் ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகிடும். ஏன்னா ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்து அந்த டைமில் கொடுத்தோன்னா இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து டேரெக்டாக வந்து கீழே இறங்கி வந்துடும். அதனால் கொஞ்சம் ட்ரை ஆக்கி அதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து செடி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதை வந்து ஒரு டைம், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம அந்த தொழு உரம் கொடுத்தோம் இல்லைங்களா, கட் பண்ணி விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு தொழு உரம் கொடுத்துட்டு ரெண்டாவது இந்த லிக்விட் மட்டும்தான். இதுக்கிடையில் ஆல்ட்ரேஷனாக வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற செடியில் வந்து நம்ம அந்த லெமன் லிக்விட் கொடுத்ததாகட்டும், அதுக்கு முன்னாடி அந்த கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்ததாகட்டும், இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டே ரெண்டு உரம் மட்டும்தான். இதை மிக்ஸ் பண்ணுற ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒன்றும் இது அதிகமாக போனாலும் ஒன்றும் செடிக்கு அந்தளவுக்கு பிரச்சனை வராது. இருந்தாலுமே ஒரு 1:2 ரேஷியோவுக்கு மிக்ஸ் இந்த லிக்விட் வந்து ஒரு பங்கு எடுக்கிறீங்கன்னா அடிஷ்னலாக தண்ணி வந்து ஒரு 3 பங்கு, 3ல் 2 பங்கு செடியோட சைஸை பொறுத்து. அதிகமாக போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்மியாக போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு ஒன்றும் செடிக்கு அஃபெக்ட் பண்ணாது. எத்தனை செடி கொடுக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த லிக்விடோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து ரெண்டுமே நல்லா கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தண்ணியோட கலர் சேஞ்சஸே தெரியும். ஒரு மாதிரி க்ரீன் கலரும் ஒயிட் கலரும் சேர்ந்த மாதிரி வரும். இதை வந்து அந்த தண்ணியோட கூட இப்போ சேர்ந்து டைலூஷன் பண்ண போகிறோம். ஒரு 1:2 ரேஷியோவில் ஊற்றினாலும் சரி, இல்லை 1:3 ரேஷியோவில், இந்த ரெண்டு ரேஷியோவில் மட்டும் ஊற்றுங்க. இதுக்கு மேலே அதிகமாக தண்ணி ஊற்ற பார்த்து லிக்விட் வந்து ரொம்ப தண்ணியாக மாறிடும். அப்போ நம்ம வந்து அந்த லிக்யூடாக உரம் கொடுக்குற மாதிரி இருக்காது, வெறும் தண்ணி மட்டும் தான் செடி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு ரேஷியோவில் மட்டும் ஊற்றுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மண்கலவை நான் இப்போ எடுத்துக்காட்ட பார்த்து தெரியும். இதை ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் வந்து அந்த மண்ணை ட்ரை பண்ணி வச்சுருங்கன்னுட்டு. கொஞ்சம் இந்த மழை பெஞ்சதுனால மண் ஆட்டோமேட்டிக்காக ஈரமாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து தண்ணி ஊற்ற தான் வச்சுருந்துருந்தேன். இருந்தாலுமே அந்த மண்கலவை எந்த அளவுக்கு கொஞ்சம் பொல பொலன்னு அந்த உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா செடியோட வேர் வந்து ஈஸியாக வந்து உள்ளுக்குள்ளே பரவி செடியும் நல்லா க்ரோத் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் நடும்போதே இந்த மண்கலவையில் கொஞ்சம் எஃபெக்டிவாக சேர்த்து அந்த மண்கலவை வந்து செட் ஆகாத மாதிரி அந்த மாதிரி செடியை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிண்டி விடுறது ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் அந்த மண்ணை வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மண் கொஞ்சம் லூஸ் ஆகி ஆக்சிஜன் வந்து செடிக்கு போகிறது வந்து ஈஸியாக இருக்கும். செடியோட க்ரோத் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். சேம் நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும், இதுக்கு முன்னாடி இதே செடியை தான் வந்து நம்ம வச்சுருந்தோம். அந்த கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டோட தொழு உரம் கொடுத்தோம். அதுக்கடுத்து இந்த லிக்விட், இது மூணு தான். அந்த ஆட்டோட தொழு உரம் கொடுத்ததுக்கப்புறம் மொட்டுகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிது. இப்போ இந்த லிக்விட் கொடுத்த உடனே இன்னும் இருக்கிற மொட்டுமே அந்த சின்ன சின்ன பிரான்ச்சஸ் ஒரு சில இடத்துல இன்னுமே மொட்டு சரியாக எடுக்காத இருக்குது, அதுவுமே சூப்பராக வந்து க்ரோத் வர ஆரம்பிச்சிடும். அதே போல் நீங்கள் எந்த ஒரு உரம் கொடுத்தாலுமே செடியை வந்து இந்த சீசனில் நீங்கள் கட் பண்ண விடாத வரைக்குமே புது துளிர் வராது, இந்த மாதிரி மொட்டு வந்து வராது. இப்போ எந்த செடியில் வந்துருக்குது இல்லைங்களா, ஏதோ ஒரு சில மொட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 12 மொட்டு வரைக்கும் வந்திருக்கு. அதுவும் ஒரு 3-3 துளிர்லேருந்து மட்டும், மீதி எதுவும் துளிரே வரல. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி விட பார்த்து நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்த மாதிரி அந்த செடியில் பார்த்த மாதிரி புதுசாக துளிர் எடுத்து அந்த வர துளிர் எல்லாமே வந்து மொட்டு புதுசாக வைக்க ஆரம்பிக்கும். அதனால் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு உரம் கொடுத்தாலுமே கொடுங்க. சப்போஸ் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு உரமே கொடுக்காத இருந்தாலுமே அந்த கட் பண்ணி விட்டதில் ஒரு பாதிக்கு பாதியாச்சும் துளிர் வந்து மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் ஒரு 2 இலை விட்டு ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுக்கிறதுனால அடியில் ஸ்டெம்முமே வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகி செடி இன்னும் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். இது இந்த சீசனில் மட்டும்தான் கட் பண்ணி விடணும் இல்லை, நம்ம பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறமே கட் பண்ணி விட்டால் பூ வந்து இன்னுமே நியூ க்ரோத் நிறையா வந்துச்சுன்னா அடுத்த சீசன் அப்போ இன்னும் அதையுமே நிறைய பிரான்ச்சஸ் வந்துடும். செடி ஆட்டோமேட்டிக்காக பெருசானாலே அடுத்த சீசனில் நம்ம கட் பண்ணி விட பார்த்து இன்னுமே அதிகமான பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஜஸ்ட்டு கட் பண்ணி விட்டுட்டு இந்த லிக்விட் மட்டும் கொடுத்தாலே போதும், நல்ல ஒரு க்ரோத் வந்து செடி வந்து வர ஆரம்பிக்கும். அதிகமாக மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து வெயில் படுற இதில் வச்சாலே போதும். நம்ம அதனால தான் முன்னே சொல்லியிருப்பேன், காட்டியிருப்பேன். மேக்ஸிமம் நம்ம இந்த ரோஜா செடிக்கும் இதுக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அந்த கேப் வந்து இருக்கும். அந்த ஷேட் நெட் கீழே இது இருக்காது. அதனால் கொஞ்சம் தள்ளி இந்த வெயிலில் தான் வச்சுருப்போம். வெயிலில் வச்சுருந்தாலுமே தினமும் இது கண்டினியூவாக தண்ணி ஊற்றிட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் செடியோட க்ரோத் வந்து அப்போ தான் அந்த பூ பூக்கிறது வந்து அதிகமாக பூ பூக்கும். அதே போல் இது வந்து இதுக்கு முன்னாடி அதாவது சீசன் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இது பூ பூக்காத இருந்துச்சு, அது என்ன தெரியும். இதே சேம் 2 வெரைட்டி வச்சுருக்கோங்களா, இதேமாதிரி இந்த அடுக்கு மல்லி வந்து ரெண்டாவது, அந்த ரோஜா மல்லி வந்து ரெண்டாவது செடி. ஃபஸ்ட்டு வந்து இந்த செடி வச்சுருந்தது. இது வந்து ஆரம்பத்தில் சீசன் ஸ்டார்டிங்கில் வந்து பூ பூத்து முடிஞ்சிச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த செடி இந்த செடி தான். நல்லாவே வந்து பூ போன சீசனோட அதிகமாகவே பூத்துச்சு.
அதுக்கு நம்ம யூஸ் பண்ண லிக்யூடு, அந்த லெமன் லிக்யூட் ஆகட்டும், அது இல்லாமல் இந்த மீன் அமிலம், இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் அந்த அளவுக்கு க்ரோத் வந்து கொண்டு வந்தது. அதில் இப்போ அந்த செடி வந்து ஃபுல்லாகவே சீசன் முடிஞ்சு பூ பூத்து முடிஞ்சிச்சு. இப்போ அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம பூ பூத்துலேருந்து இந்த மாதிரி அதிகமாக பூ பூத்துச்சு இல்லைங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி விடாத விட்டுட்டோம். அது என்ன ஆச்சுன்னா, அந்த பூ பூத்து அதிலே காஞ்சி போய் அப்படியே நின்றுடுச்சு. அதுக்கு அடுத்த துளிர் வந்து வர முடியாத அளவுக்கு ஆகிடுச்சு. இது தெரியுதுங்களா? இந்த மாதிரி பூ பூத்து நின்றுச்சுன்னா அதுக்கு அடுத்த துளிர் வந்து வராது. இப்போ வந்து இதை அப்படியே கட் பண்ணாதே விட்டாலுமே இதோட க்ரோத் வந்து அடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இது தெரியுது இல்லைங்களா, ரெண்டாவது இலையிலேருந்து. அதனால தான் ஒரு ரெண்டு இலை அதிகபட்சமாக விட்டு கட் பண்ணிங்கன்னா அதுக்கு அடுத்த க்ரோத் வந்து இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ சப்போஸ் நம்ம இதை பூ பூத்த உடனே கட் பண்ணி விட்டுருந்தோம்னா இந்த க்ரோத் வந்து வந்து பூ வந்து மொட்டுகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையுமே வந்து சின்ன சின்ன பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். அதுவுமே கொஞ்சம் ஸ்டக்காகி தான் வரும். அதாவது இதை கட் பண்ணி விட்டால் ஈஸியாக வர க்ரோத் வந்து இதை கட் பண்ணாத விட்டதுனால கொஞ்சம் லேட்டாகவும் கொஞ்சம் ஸ்லோவாகவும் வர ஆரம்பிக்குது. மேக்ஸிமம் எல்லா செடியிலையுமே இந்த மாதிரி வந்துருந்தோம்னா கொஞ்சம் டவுட்டு தான். அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா புது க்ரோத் வர்றது இன்னும் ஒரு 4-5 கிளையாக வந்து அதிகமாக வந்து செடி வந்து டெவலப் ஆக வந்து ஆரம்பிக்கும். அதனால் பூ பூத்து முடிஞ்ச உடனே, அந்த சீசன் முடிஞ்சாலும் சரி, இல்லை பூ பூத்து முடிஞ்சாலும் சரி, கட் பண்ணி விட்டுருங்க. அந்த ஒரு 2 இலை தள்ளி கட் பண்ணி விட்டிங்கனாலே போதும். இப்போ நான் வந்து இந்த மேலோட்டமாக கட் பண்ணுறது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரோத் வந்து வர ஆரம்பிச்சிச்சு, சின்ன சின்ன பிரான்ச்சஸ் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் அது டேமேஜ் ஆகாத அளவுக்கு மட்டும் மேலே இருக்கிற அந்த காஞ்சி போனது, அந்த பூ பூத்து முடிஞ்சது, அது இல்லாமல் அந்த காஞ்சி போன ஸ்டெம் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாலே வர புது க்ரோத் வந்து சீக்கிரமாக வந்து டெவலப் ஆகி இந்த மாதிரி அதிகமான மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் கட் பண்ணி மெயின்டைன் பண்ணிங்க. மேக்ஸிமம் அதிகமாக செடியை வந்து வளர விட்டுட்டே போனால் பூ வந்து அதிகமாக பூக்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இல்லை கட் பண்ணாத விட்டாலுமே குறைய ஆரம்பிச்சிடும்.